Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் நாளையே ISRO வந்துட்டு வெற்றிகரமாக தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO இன்னைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு வெற்றிகரமாக ஒரு சேட்டலைட்டை வந்து விண்ணில் ஏவியிருக்காங்க. XPoSat அன்னு அழைக்கப்படக்கூடிய எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட் வந்துட்டு இன்னைக்கு வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு இருக்கு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளத்தில் இருந்து இந்த சேட்டலைட்டை P S L V C fifty eight rocket மூலமாக வந்து விண்ணில் செலுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு உள்ளது. அதாவது ISRO வந்துட்டு ஒரு போலார் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளுக்காகவும் பிளாக் ஹோல் அதே போல நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளுக்காகவும் அனுப்பக்கூடிய முதல் சேட்டலைட் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேட்டலைட்டினுடைய ஆய்வு காலம் எவ்வளவு நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் வந்துட்டு இந்த சேட்டலைட் விண்ணில் இருந்து ஆய்வு செய்ய போவதாகவும் சொல்லப்பட்டு உள்ளது. இந்த சேட்டலைட்டை வந்துட்டு பூமியினுடைய லோயர் எர்த் ஆர்பிட்னு சொல்லப்படக்கூடிய ஐநூறுல இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு நிலைநிறுத்தப்படணும். அந்த பகுதியிலிருந்து இது பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த சேட்டலைட்டை பொறுத்த வரைக்கும் ISROவினுடைய பல முக்கியமான வரலாற்று திட்டங்களை ஒரு திட்டமாக பார்க்கப்படுது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO வந்துட்டு போன வருஷம் முழுக்கவே பல வரலாற்று சாதனைகளை படைச்சிருக்காங்க. அதாவது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் ஒரு மிகப்பெரிய சாதனையாக போன வருஷம் எது பார்த்தோம் அப்படின்னா நிலாவில் வந்து தரையிறக்கம் செய்யப்பட்டது தான். பல்வேறு வளர்ந்த நாடுகளை கூட தரையிறக்கம் செய்யப்படாத நிலாவினுடைய தென் துருவத்துக்கு பக்கத்துல இந்தியா வந்துட்டு சந்திரயான் த்ரீ விண்கலனை வெற்றிகரமாக தரையிறக்கம் செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரயானுடைய மேற்பரப்புல பல்வேறு விதமான ஆய்வுகளையும் ISRO மேற்கொண்டு இருந்துச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா ஆதித்ய எல் ஒன் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தையும் கூட சூரியன் பற்றி ஆய்வு செய்யறதுக்காக லக்ராஞ்ச் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற ஒரு புள்ளியை நோக்கி இந்த ஒரு சேட்டலைட்டையும் கூட ISRO வெற்றிகரமாக அனுப்பியிருக்கு. அடுத்த சில நாட்களில் இந்த சேட்டலைட் வந்துட்டு அதனுடைய ஒரு இலக்கை நோக்கி போய் சென்றடையும். லக்ராஞ்ச் ஒன் அப்படிங்கிற ஒரு புள்ளியை நோக்கி இந்த சேட்டலைட் போய் நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது தவிர்த்து பார்க்கும்போது ஒரு பெரிய திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ISROவினுடைய கனவு திட்டங்களில் ஒன்றான ககன்யான் திட்டத்தினுடைய முதல் கட்ட சோதனையை போன வருஷம் வந்து வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து இப்படி பல்வேறு வெற்றிகரமான செயல்பாட்டுகளுக்கு மத்தியில் முடிச்சிருக்கக்கூடிய ISRO ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குனுடைய முதல் தொடக்க நாளையே வந்துட்டு ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக தான் தொடங்கியிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ இந்த XPoSat-உம் பார்க்கப்படுது. இந்த XPoSat அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சேட்டலைட்ல வந்துட்டு ரெண்டு முக்கியமான பேலோடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று வந்துட்டு போலிக்ஸ், அதாவது அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போலாரிமீட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் இன் எக்ஸ்ரேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இன்னொரு பேலோடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்பெக்ட் அப்படின்னு அழைக்கப்படுது. அதனுடைய விரிவாக்கம் என்னன்னு பார்க்கும்போது எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் அண்ட் டைமிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய முக்கியமான வேலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் விண்வெளியில் இருக்கக்கூடிய தூசு, கருந்துளை வாயுக்களுடைய மேகக்கூட்டமான நெபுலா உள்ளிட்டவை பற்றியும் இது ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர வந்துட்டு பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிளாக் ஹோல் சம்மந்தப்பட்ட விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருந்துளையை பற்றியும் இது ஆய்வு செய் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்தியா இது வரைக்கும் பிளாக் ஹோல் சம்மந்த சம்மந்தப்பட்ட ஆய்வுகள் எதுலையும் பெரிய அளவில் ஈடுபடலை அப்படின்னாலுமே கூட முதல் முறையாக இந்த சேட்டலைட் மூலமாக இந்த ஆய்வுகளில் வந்துட்டு இந்தியா விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO ஈடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர நியூட்ரான் நட்சத்திரங்கள் பற்றியும் அதே போல நட்சத்திரங்கள் உருவாகும் போதும் அது அழியும் போதும் அந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்களான நெபுலா பற்றியும் இந்த XPoSat வந்து ஆய்வுகளை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த C fifty eight ராக்கெட்டில் வந்துட்டு வெறும் இந்த XPoSat மட்டும் இல்லாமல் மற்ற கமர்ஷியல் ரிலேட்டடாக ஒரு பத்து சேட்டலைட்டையும் வச்சு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வந்திருக்கு. இது தவிர்த்து பார்க்கும்போது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கின வெசாட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு குட்டி சேட்டலைட்டையும் கூட இந்த C fifty eight ராக்கெட் மூலமாக இன்னைக்கு விண்ணில் செலுத்தப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இந்த ராக்கெட்டின் மூலமாக வந்து பார்க்கும்போது இதுக்கான ஒட்டுமொத்த செலவு இந்த எக்ஸ்போசாட்டுக்கு மட்டுமே ISRO எடுத்துக்கொண்ட செலவு எவ்வளோன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து செலவாகி இருக்கு. ஆனால் இதே காரணத்துக்காக வந்து அமெரிக்காவின் நாசா வந்து வேற ஒரு சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. அந்த சேட்டலைட்டுக்கு நாசாவுக்கான செலவு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் நாசாவுக்கு ஆகியிருக்கு. ஆனால் அதை விட ஒரு கால் பங்கு கூட ரொம்ப வராத அளவுக்கு ரொம்ப கம்மியான செலவில் தான் இந்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக இந்த எக்ஸ்போசாட்டை ISRO வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி மற்றும் ஒரு வரலாற்று நிகழ்வை படைச்சிருக்கு.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.